எட்டாம் வகுப்பு கடிதம். விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற உன் நண்பனுக்கு பாராட்டு கடிதம் எழுதுக. பத்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. திருத்தங்கள். அன்புள்ள நண்பன் சத்யாவுக்கு நலம் நலமே நாட்டம். நீ எழுதிய மடல் கிடைத்தது. மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டியில் மூன்றில் நீ முதன்மை பெற்றது அறிந்து மகிழ்கிறேன். இன்னும் நீ பிற மாநிலங்களுக்கு சென்று விளையாடி வெல்ல வேண்டும் என்பதே எண்ணம். பல போட்டிகளில் கலந்து கொண்டு நாட்டுக்கும் வீட்டுக்கும் நற்புகழ் கிடைக்க உழைக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு உன் அன்பு நண்பன் வி. திருப்பதி. உரைமேல் முகவரி: பெறுநர் க. சத்யா, முப்பத்தி நான்கு வடக்கு தெரு, விருதுநகர்.